வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். துணைவேந்தர்கள் மாநாடு கவர்னர் தலைமையில், துணை ஜனாதிபதி தலைமையில் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் 32 பேரை என்னமோ கலந்துருக்கதா சொல்கிறாங்க. அதில் வந்து பிஹெச்டி படித்தவங்க கூட சாதாரண பியூன் வேலைக்கு படிக்கக்கூடிய அளவுக்கு என்னமே தெரியல அப்படின்ற மாதிரி கவர்னர் பேசியிருக்காரு. ஆக மொத்தத்தில் அது ஒரு பொறுப்பற்ற பதவியாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஏற்கனவே கோர்ட்டு வந்து முதலமைச்சருக்கு தான் அங்கீகாரம் இருக்குது, அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவராக ஒரு மாநாடு கூட்டி நடத்தி துணை ஜனாதிபதியும் கவர்னரும் ஒரு மாநாடை கூட்டி நடத்திட்டாங்க. இந்த மாநாட்டுக்கு யாருமே போகாதீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கூட டார்ச்சர் பண்ணதா கூட பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கு. போகாதீங்க, உங்க மேலே எல்லாம் வழக்கு போடுவோம், அது போடுவோம், இது போடுவோம், அதெல்லாம் பண்ணுவாங்க. இயற்கையாக வந்து எல்லாருமே பண்ணுறது. ஏன்னா நாங்கள் கூட போராட்டத்துக்கு கூட நான்கு வழிச்சாலைக்கு பத்தலைன்னு சொல்லி ரூபா கொடுத்தது மோசடின்னு சொல்லிட்டு நாங்கள் மெட்ராஸுக்கு போனோம். அப்போ இருக்கக்கூடிய போலீஸை பூரா அந்த வச்சு மிரட்டினாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அதுதான். அங்கே பிரச்சனையை தீர்க்க போறதில்ல, பிரச்சனையை தீர்க்காம போறவனை தடுக்கிறது, போறவனை மிரட்டுறது, பிடிச்சி உள்ள வச்சு பிடிங்கிறது. எங்களெல்லாம் டிஎஸ்பி தலைமையில பேசினாங்க, பிடிச்சி உள்ள வச்சு போடுவோம், அங்கே ஒன்னா பசி பட்டினி அப்போ செத்து போய் யா ஐயோங்கிறது. அது பரவாயில்லைன்னு நாங்களும் போராட்டம் பண்ணுவீங்க. அவங்க சொன்னதையும் சரி, போராடி என்ன பண்ண போறீங்க? போராடி ஒண்ணுமே ஆகாதையான்னு அவங்க கூவமா சொல்றாங்க. நம்ம போராடினா ஏதோ கிடைக்கும், நம்ம கொளுத்து போய் போறோம், போய் ஏதோ கொளுத்து போய் அருவாமனையில விழுந்த கதையா நம்ம போறோம். கடைசியில பார்த்தா எதுவுமே அங்கே போய் நடக்கல. அது மாதிரி இப்ப கவர்னர் மீட்டிங் கூப்பிட்டுருக்காங்க, எல்லா துணைவேந்தர் எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க. போனா போலீஸ் போய் சிஐடி விட்டு போகாதீங்க, உங்க மேல நீங்க அதை என்னாச்சு இதை என்னாச்சு, அந்த கணக்கு சரியில்லையாமல, இந்த கணக்கு சரியில்லையாமல, இந்த வருஷத்துல இருந்து பேனா வாங்கினதுல ஏதோ கணக்கு வழக்கெல்லாம் இடிக்குதுங்கிறாங்க, இந்த இதுல டேபிள் வாங்கினா கணக்கு வழக்கு இடிக்குதுங்கிறாங்க, பேப்பரு புத்தகம் அது வாங்கின பூரா கணக்கே உருப்படியா இல்லையாமல அப்படின்னு துணைவேந்தரை மிரட்ட அவங்க பூரா ஒண்ணுக்கு போயிட்டாங்க. ஆஹா, என்னடா அரசாங்கம் எதிர்ப்பாவில் இருக்கு. அரசாங்கம் எதிர்ப்பாத்தானே இருக்கு. அரசாங்கத்துக்கும் கவர்னருக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. கவர்னருக்கும் முதலமைச்சருக்கும், கவர்னருக்கும் முதலமைச்சருக்கும் துணை ஜனாதிபதிக்கு சண்டை தானே நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காகத்தானே போட்டி மாநாடு நடத்திருக்காங்க. இந்த போட்டி மாநாடு நடத்தக்கூடாது, நீங்க திருப்பி கோர்ட்டுக்கு போவீங்க. நீ அவங்க அவங்க ஏதாவது பண்ணுவாங்க. அப்படி மாறி மாறி உங்களுக்குள்ள போட்டி பொறாமை சண்டை சச்சரவாகி அவங்க துணைவேந்தர் பூரா முழிக்கிறாங்க, வழி தெரியாம எந்த பக்கமாடா போகும்னு. இதுக்கு போட்டி என்ன பண்ணுவார் நினைக்கிறீங்க? முதலமைச்சர் ஒரு மாநாடு கூட்டுவார், இங்க வாங்க ஏன் மாநாடு கலந்துங்க. அப்புறம் அங்கேயும் போய் உட்கார வேண்டியது, இங்கே இருக்க பூரா அங்கேயும் உட்கார வேண்டியது. அவர் போட்டோன்னு திருப்பி கவர்னர் ஒரு நோட்டீஸ் விட்டு நான் நாளைக்கு ஒரு மாநாடும்பாரு. நீங்க ரெண்டு பேரும் மாநாடு ரூமுக்குள்ள நடத்திய உங்க சண்டையா சச்சரவா நீங்க முடிச்சுக்கிற வேண்டியது. எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க, உங்க ரெண்டுத்துக்குள்ள என்ன சண்டை ஏது சண்டை நமக்கெல்லாம் தெரியாது. சண்டை நடக்கிறது மேல ரகசியம் உட்காந்து பேசி உங்களுக்கு என்ன பிரச்சனையே நமக்கு தெரியாது. இங்கே எங்களுக்குள்ள அவர் சண்டையாமல இவர் அதிகார சண்டை மாதிரி காட்டிக்கிறீங்க, உள்ள வேற சண்டை நடந்துகிட்டு இருக்கோம். அதனால அதுக்குள்ள நமக்கு தெரியாது. அதனால துணைவேந்தர்கள் மாநாடு சிறப்பாக நடத்தி முடிச்சுட்டார் ஒரு வழியா. ஆக மொத்தம் சண்டைக்கு கூப்பிடுற மாதிரி தான் இருக்கு கவர்னருடைய வேலை. முதலமைச்சர் முடிச்சுக்கிட்டு இருக்காரு, நீ என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு தெரியல. அதனால நம்ம இதுல கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீ வரக்கூடிய விளைவுகள் முதலமைச்சர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் படைக்கு. ரொம்ப பார்ப்போம்.